ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு நிறுவனம் தனது செயற்கைக்கோளால் எடுக்கப்பட்ட ராமர் பாலத்தின் ரம்மியமான புகைப்படத்தை வெளியிட்டுள்ளது. ஆதாம் பாலம் என்று அழைக்கப்படும் இந்த ராமர் பாலத்தை ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் கொப்பர்னிகஸ் சென்டினெல் 2 என்ற செயற்கைக்கோள் புகைப்படம் எடுத்து அனுப்பியுள்ளது. இந்த பாலத்தின் கதையானது நீண்ட காலமாக வரலாற்று ஆசிரியர்கள், புவியியலாளர்கள், பொதுமக்கள் என அனைவரையும் கவர்ந்த ஒரு கதை என்றே கூற வேண்டும். இந்துக்களுக்கு இது ஒரு மதம் சார்ந்த முக்கியத்துவத்தை கொண்டிருந்தாலும் புவியியல் சான்றுகள் இந்த சுண்ணாம்பு கற்கள் ஒரு காலத்தில் India வையும் இலங்கையையும் இணைத்த நிலப்பரப்பின் எச்சங்கள் என்று கூறுகின்றன. India வின் தென்கிழக்கு தீவு பகுதியான ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கையின் Mannar தீவு வரை 48 கிலோமீட்டர் தொலைவில் நீண்டிருக்கும் இந்த பழங்கால பாறை மற்றும் மணல் அமைப்பு Mannar வளைகுடாவை இரண்டாக பிரிக்கும் வகையில் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள இந்திய பெருங்கடலின் நுழைவு வாயிலை போன்று அமைந்துள்ளது. இந்த ராமர் பாலத்தில் இருக்கும் மண் அமைப்புகள் உலர்ந்து காணப்படுவதாகவும் இங்கு கடற்பகுதி ஆழமற்று காணப்படுவதாகவும் கூறப்படுகிறது. அதாவது இங்கு கடலின் ஆழமே 1 முதல் 10 மீட்டர் வரைதான் இருக்கும். அதுவும் தெளிவான நீரோட்டத்தின் போது கடலின் ஆழம் தெளிவாக தெரிவதாகவும் ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. சுமார் 130 சதுர கிலோமீட்டர் பரப்பை கொண்டிருக்கும் Mannar தீவு பகுதி இலங்கையின் முக்கிய நிலப்பரப்புடன் சாலை மேம்பாலம் மற்றும் ரயில் மேம்பாலம் மூலம் இணைக்கப்பட்டிருக்கிறது. இது அந்த தீவின் தெற்கு முனையிலிருந்து கண்கூடாக தெரிகிறது. இந்திய பக்கத்தில் ஆதாம் பாலம் என்று அழைக்கப்படும் ராமர் பாலம் இணைந்திருக்கும் ராமேஸ்வரம் தீவு பகுதியும் பாம்பன் பாலம் என அழைக்கப்படும் 2 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட பாலத்தின் மூலம் India வின் முக்கிய நிலப்பரப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த தீவின் இரண்டு பெரிய நகரப் பகுதிகளில் ஒன்று பாம்பன், மற்றொன்று மேற்கு திசையில் அமைந்திருக்கும் ராமேஸ்வரம். ராமர் பாலம் அமைந்திருக்கும் பகுதியை பாதுகாப்பதில் இரு நாடுகளுமே முக்கியத்துவம் அளித்து வருகின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த மணல் திட்டுகளை கொண்ட பாலம் போன்ற அமைப்பு அந்த பகுதியை கடக்கும் பறவைகளுக்கு இனப்பெருக்கம் செய்யும் பகுதியாகவும் அமைந்துள்ளது. ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் கூற்றுப்படி ராமர் பாலத்தை சுற்றியுள்ள கடற்பகுதி டொல்பின்கள், கடற்பசுக்கள் மற்றும் ஆமைகள் போன்ற கடல்வாழ் உயிரினங்களின் முக்கிய வாழ்விடமாகவும் அமைந்துள்ளது.